சுட்ட கத்திரிக்காய் பச்சடி எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் வாங்கிக்கணும். இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் பண்ணுனா தான் நல்லாயிருக்கும். சாதாரண கத்திரிக்காயிலையும் பண்ணலாம், இருந்தாலும் இந்த கத்திரிக்காயில் பண்ணோன்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு கத்திரிக்காயை கோடு போட்டு மட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும், உள் பக்கம்லாம் நல்லா வெந்து வரும் நமக்கு. அதனால் நான் நாலு பக்கமும் கோடு போட்டு 30 நம்பர் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா சுட்டு எடுக்கும். நெருப்பு அடுப்பில் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போல்லாம் நமக்கு கேஸ் அடுப்பு வந்துடுச்சு, அதனால் நம்ம கேஸ்லேயே சுட்டு எடுத்துக்கலாம். நெருப்பு அடுப்பில் சுட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா கிடைக்கும் நமக்கு. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். காம்பு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் காம்பு பக்கம் வேகும், இல்லைன்னா அந்த பக்கம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒரு கத்தியில் போட்டு காம்பு பக்கம் நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்துடுச்சின்னா நல்லா சுட்டுடுச்சு. நல்லா சுட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் தண்ணியில் போட்டு எடுத்தால் தான் நமக்கு அந்த தோல் பிரிக்கிறதுக்கு சதையோடு இல்லாமல் வெறும் தோல் மட்டுக்கும் வரும். ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். நான் எடுத்து வேறு தட்டில் வச்சுட்டேன். இப்போ நம்ம பிரித்தோம் அப்படின்னாக்கா எப்படி வருது பாருங்கள், தோல் மட்டும்தான் வரும், சதையோடு வராது. நம்ம தண்ணியில் போடாமல் பிரித்தோம் அப்படின்னா சதையோடு சேர்ந்து சேர்ந்து வரும். அதனால தான் தண்ணியில் போட்டு எடுக்கிறது. நல்லா போட்டு நல்லா எப்படி வந்திருக்கு பார்த்திங்களா? அப்படியே நல்லா வெந்தும் போயிடுச்சு. நல்லா காம்பு பக்கம்லாம் நல்லா வெந்துடுச்சு. அந்த மாதிரி காம்பு பக்கமும் நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கணும். வேகிற வரைக்கும் நல்லா சுடணும். எடுத்துகிட்டு இந்த மேல் தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அப்படியே தனியாக தோல் மட்டும் வரும். தண்ணியில் போட்டால் தான் அந்த மாதிரி தோல் வரும், இல்லைன்னா சதையும் சேர்ந்து தான் வரும். நீங்களும் ஒரு வாட்டி நான் சொல்கிற மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு? அந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ உள்ளே நமக்கு ஏதாவது பூச்சி கீச்சி இருக்குதான்றதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே பூச்சியெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. ஏன்னா இந்த காயில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பூச்சி உழுகாது. இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப பெட்டர். நல்லா கத்தியாலேயே நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம், இல்லை மேஷ் பண்ணி கூட விட்டுக்கலாம். மேஷ் பண்ணியே நல்லா விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா மேஷ் பண்ணி இந்த மாதிரி கத்தியால் திருப்பி திருப்பி போட்டு மேஷ் பண்ணி வச்சுக்கணும். மேஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். நான் கடுகு எதுவும் போடலை, வெறும் வெங்காயத்தை மட்டும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சியும் ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பேஸ்ட்டு தேவைப்படாது, பேஸ்ட்டு போட வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு நல்லா வேகட்டும். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூனு மல்லி, 1 டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூனு உப்பு. இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தான் இப்போதைக்கு போட்டிருக்கேன். பத்தாது நமக்கு சாப்பாட்டுக்கோ சப்பாத்திக்கோ போட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா அந்த காயும் அது கூடயே போட்டு அந்த கத்திரிக்காயை மஸ் பண்ணதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூள் தலையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இதுதான் பச்சடி. இந்த பச்சடி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த பச்சடி. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்து கூட தொட்டு சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சாப்பாட்டுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நான் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கிறேன். கேரட்டு பொரியல், கத்திரிக்காய் பச்சடி, கருவேப்பிலை பொடி, சாதம், மோர், முருங்கைக்காய் சாம்பார். இந்த வீடியோ பிடிச்ச எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.